கோகுல் ப்ரோ ஹாய், வாங்க. ஃபர்ஸ்ட் லைக்கா கோகுல் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் கோகுல் ப்ரோ. கோகுல் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? எஸ் அக்கா. சாப்பிட்டீங்களாப்பா? சாப்ஜி ப்ரோ வாங்க, வணக்கம். ஹாய் கீதாம்மா, என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? 2-3 நாளாச்சு பார்த்து பேசி. என்னம்மா போம்மா. அதான் வந்துட்டேனே, வாங்க. சாப்ஜி ப்ரோ நல்லா இருக்கீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? அக்கா இட்லி இட்லி சாப்பிட்டீங்களா? ஓகே. இப்போ எங்கே இருக்கீங்க கோகுல் ப்ரோ? எங்கே என்ன ஒர்க் பண்ணுறீங்க? தேட்டர் ஒர்க்கா? வணக்கம் சகோதரி, நான் இளங்கோ லைக் போட்டு விட்டேன். இளங்கோண்ணா வாங்கண்ணா, வணக்கம்ண்ணா. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா இளங்கோண்ணா? என்ன சாப்பிட்டீங்கண்ணா? மாமா எப்படி இருக்காங்க அக்கா? நல்லா இருக்காங்க கோகுல் ப்ரோ. இப்போ பரவாயில்ல, ஹெல்த்து கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்சம் உடம்பு பெயின் மட்டும்தான் இருக்குது. இப்போ ஓகே. நான் லைக் போட்டேன் கீதா. ஓகே சாப்ஜி ப்ரோ, நீங்கள் சொல்லவே வேணாம், எனக்கு தெரியும். ஹாய் சாப்ஜி ப்ரோங்கிறாங்க நம்ம Gokul bro. Hi Gokul bro, வாங்க ப்ரோன்னு சொல்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. கண்டக்டர் டியூட்டி தானக்கா? என்னாச்சு தேட்டர் ஒர்க்கு? இன்னும் படம் ஓடிட்டு தானே இருக்கும். கண்டக்டர் போயிட்டீங்களா? ஓகே. உங்கள் வீட்டில் என்ன டின்னர் அக்கா? நம்ம வீட்டில் அப்பா தோசையும் ஆமாம் தக்காளி சட்னி. இன்னும் இல்லை, இன்னும் சாப்பிடலையா இளங்கோண்ணா? ஏன் நான் மணி 8:30 ஆக போகுதுல்ல, சாப்பிடுங்க டயத்துக்கு. எங்கே ஒர்க்கில் இருக்கீங்களா இளங்கோண்ணா? என்ன கீதாம்மா, அண்ணாச்சி எப்படி இருக்காரு? அண்ணாச்சி நல்லா இருக்காரு சாப்ஜி ப்ரோ. விடுகதை பாப்பா எப்படி இருக்கு? அபிஷேக் பச்சன் எப்படி இருக்காரு? எல்லாரும் நல்லா இருக்கும் சப்ஜி ப்ரோ. அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு கால் பண்ணீங்களா? பாப்பா சிஸ்டர்லாம் நல்லா இருக்காங்களா?
டாடி.
பாப்பா எனக்கு ஒரு ஹாய் சொல்கிறா. வருவாங்க சாப்ஜி ப்ரோ, படிச்சிட்டு இருக்காங்க, இப்போ தான் வந்துட்டு போனாங்க. வருவாங்க, வரும்போது சொல்ல சொல்கிறேன். நான் தோசை சாப்பிட்டேன் சாப்ஜி ப்ரோ. அக்கா தேட்டர் ஒர்க்கு எப்பயாவது ஒரு டைம் தானக்கா. ஓ அப்படியா? புது படம் ரிலீஸ் ஆகும்போது போவேன். விஜய் படம் வரும்போது போவேன் அக்கா. ஓ அப்படியா? ஓகே கோகுல் ப்ரோ. நீங்கள் தான் எதாவது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது சொல்லுவீங்கல்ல. கண்டக்டர் ஒர்க்கில் ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். தேட்டருக்கு போனால் அங்கே ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் இருக்கும்ல, அதுக்கு தான். விடுகதை பாப்பா யாரக்கா? என்னோட பொண்ணு தான் கோகுல் ப்ரோ. பாப்பா ஸ்கூல் லீவில் விடுகதை கேட்பாங்க. அதில் இருந்து சாப்ஜி ப்ரோ பாப்பாவுக்கு விடுகதை பாப்பான்னு பேர் வச்சுட்டாங்க. லோகநாதன் ப்ரோ ஹாய் வாங்க. எம்வி சாமி ப்ரோ வாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா சாமி ப்ரோ? சாப்பிட்டாச்சு. தோசை சாப்பிட்டேன் சாமி ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லோகநாதன் ப்ரோ சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் ரீல்ஸ் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மீன் வீடியோ அப்படியா? நன்றி நன்றி சாப்ஜி ப்ரோ. நிறையா இருக்கக்கா. அஜித் விஜய் படம் வரும்போது நிறைய அலப்பறை நடக்கும் அக்கா. சொல்கிறேன் இருங்கக்கா. ஓகே ஓகே கோகுல் ப்ரோ, கண்டிப்பாக. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க கீதாம்மா. ஓகே சாப்ஜி ப்ரோ, உங்கள் ஒர்க்லாம் இன்னைக்கு எப்படி போச்சு? நல்லா போச்சா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க Sabji bro? JK Kumar bro hi சிஸ்டர்னு சொல்கிறீங்க. ஹாய் ப்ரோ வாங்க. வணக்கம் ஜேகே குமார் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? வாங்கண்ணா முருகண்ணா வாங்க. வணக்கம். அன்பு பாசமலர் தங்கச்சிக்கு இனிய ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்களா மற்றும் இனிய இரவு வணக்கம். உங்களுக்கும் ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்கள்லாம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா முருகண்ணா? சங்கர் ப்ரோ இரவு வணக்கம். தம்மம்பட்டி சுரேஷ் சாப்பிட்டீங்களா? வாங்க சங்கர் ப்ரோவா? சங்கர் ப்ரோ தம்மம்பட்டி சுரேஷ் ப்ரோவா நீங்கள்? சுரேஷ் ப்ரோ வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சு சுரேஷ் ப்ரோ, தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராஜ் ப்ரோ வாங்க. ஹாப்பி ரக்ஷாபந்தன் சகோதரிங்கிறீங்க. ராஜ் ப்ரோ உங்களுக்கும் ஹாப்பி ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்கள் ராஜ் ப்ரோ.
அண்ணாக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் லைவ் போடவே இல்லையா? போட்டேன் சாப்ஜி ப்ரோ. நேற்று காலையில் பகலில் போட்டேன் ஒரு டைம். உங்களுக்கு தெரியாதுல்ல நான் பகலில் போடுவேன்னு. ஒரு டைம் பகலில் போட்டேன் நேற்று 10 மணிக்கு. முந்தா நாளும் போட்டேன். ஆனால் நீங்கள் வரலைன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்தீங்களா? லாஸ்ட்டாக வந்தீங்க தானே? நேற்று நைட் லைவ் போடல. மதன்குமார் ப்ரோ வாங்க, இரவு வணக்கம் ப்ரோ. ஹாய் அக்காங்கிறீங்க. ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? ஹாப்பி ரக்ஷாபந்தன் எல்லாருக்கும். உங்கள் ஒர்க்கு சிறக்க வாழ்த்துக்கள் சிஸ்டர். ஜேகே குமார் ப்ரோ நன்றி நன்றி ப்ரோ. 50 ரூபாய்க்கு 2 மீனா? ஆமாம் ஆமாம் சப்ஜி ப்ரோ. தங்கச்சி லைக் போட்டு விட்டேன், 4வது லைக்கா? ஓகே முருகண்ணா. மதிய உணவு சோறு மீன் குழம்பு. Super super. இன்னைக்கு வேற கார் ஓட்டிட்டு வந்த, ஓ ஓட்டிட்டு வந்திருக்கீங்களா? ஓட்டிட்டு வந்திருக்கும் எங்கள் டிரைவர் சண்டை. ஆ இவன் வேற வண்டி கொஞ்சம் மீடியம் ஸ்பீடு போக சொன்னால் கேட்க மாட்டான். ஓ கேட்க மாட்டான்னு சொல்கிறான் அக்கா. ஆ ரொம்ப ஸ்பீடாக போகிறாங்களோ? ஓவர் ஸ்பீடா சொல்லுங்க. ஆமாம், அவ்வளோ ஸ்பீடாக போய் என்ன பண்ண போகிறோம்? கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் பத்திரமா இருப்போம். ஓவர் ஸ்பீடில் போய் ஏதாவதுனா என்ன பண்ணுறது? நீங்கள் என்ன ஒர்க் செய்கிறீங்க சிஸ்டர்? குமார் ப்ரோ நான் ஹவுஸ் ஒய்ஃப் ப்ரோ, ஒர்க்குக்கெலாம் போகல ப்ரோ. ஹாப்பி ரக்ஷாபந்தன் அக்கா. Happy Rakshabandhan Gokul bro. Hi Muruga அண்ணா சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. வாங்க வணக்கம் முருகா அண்ணா சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. இனிய இரவு வணக்கம் முருகன் அண்ணா சொல்கிறாங்க நம்ம கோகுல் ப்ரோ. அம்மோ ஹாய் அம்மான்னு சொல்கிறீங்க. கோகுல் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க ப்ரோன்னு சொல்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. தங்கச்சி நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் இனிமேல் தான் சாப்பிட வேண்டும். இரவு சாதம், சாம்பார், ரசம் சகோதரி. நம்ம தோசையும் தக்காளி சட்னி நான் சாப்பிட்டாச்சுண்ணா முருகண்ணா. இட்லி சாப்ஜி ப்ரோன்னு சொல்கிறாங்க நம்ம கோகுல் ப்ரோ. சாப்ஜி சகோ வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. முருகன் அண்ணா எப்படி இருக்கீங்க? வீட்டில் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு ஒர்க் எல்லாம் எப்படி போச்சு அண்ணா?
ஒர்க்கெல்லாம் எப்படி போச்சு? அண்ணா கிட்ட பேசி 3 நாள் ஆச்சு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. எஸ் அக்கா, வடிவேல் காமெடி வருமில்ல, யாராவது முன்னாடி போய் உக்காந்த ஸ்பீடாக ஓட்டுறாங்க. ஓ, வடிவேல் காமெடி போட்டு முன்னாடி உட்காந்து ஸ்பீடாக போடுறாங்களா? ஐயோ. ஓ, அப்படியா? ஐயோ அக்கா, அது இல்லைக்கா. பொண்ணுங்க முன்னாடி போனால் அந்த பையன் ஸ்பீடாக ஓட்டுறாக்கா. அதுதான் பொண்ணுங்க முன்னாடி போனால் ஸ்பீடாக ஓட்டுறாரா? ஓ, பில்டப்பா கோகுல் ப்ரோ? ஹீரோ, ஒரு ஹீரோ ரேஞ்சுக்கு நினச்சிட்டு அப்படி ஓட்டுறாங்களா? ஆசை தம்பி ப்ரோ ஹாய், வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? ம். பாட்டி வீட்டில் தோட்டத்தில் தொங்குகின்ற பாம்புகள் விடையா? புரியலையே ப்ரோ. நான் மலேசியாவா நீங்கள்? ஆசை தம்பி ப்ரோ, மலேசியாவா நீங்கள்? சாப்ஜி சகோ வீட்டில் எல்லாரும் நலம். சாப்ஜி சகோ வீட்டில் எல்லாரும் நலம். இன்று திங்கட்கிழமை, வேலை கொஞ்சம் அதிகம். இப்போது வீட்டில் இருக்கிறேன். நலம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. மகேஷ் லைவ் விட்டு வெளியே போங்க. கோகுல் ப்ரோ டைம் அவுட் பண்ணியாச்சு ப்ரோ. விடுமா விடுமா, நான் டெலீட் பண்ணால் நீ டெலீட் பண்ணிட்ட. யாரை பார்த்தோன்னே டெலீட் பண்ணியாச்சு. நிறைய கமெண்ட் வந்தால் எனக்கு சரியாக தெரியாது. ஓகே ஓகே முருகண்ணா சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. சாப்ஜி ப்ரோ முருகண்ணா ஓகே. இந்த லைவு முடிச்சுட்டு இன்னொரு லைவ் போகிறேன். வியூஸே போகல சரியாக லைவ் போடாதால. இந்த லைவை முடிச்சுட்டு அப்படியே திரும்ப அப்படியே இன்னும் அடுத்த லைவ் போகிறேன். ஓகேவா? ஒரு டைம் அந்த பையன் பண்ண வேலை, அவன் திடீர் பிரேக் போட்டான். ஓ அப்படியா? கியர் பாக்ஸ் கிட்ட போய் விழுந்தேனக்கா. ஓ நீங்கள் விழுந்துட்டீங்களா சாப்ஜி ப்ரோ? சரி தங்கச்சிங்கிறாங்க முருகண்ணா. நீங்கள் பார்த்து உட்காருங்க கோகுல் ப்ரோ. எப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, பிரேக் போட்டுருவாங்க. நீங்கள் பார்த்து உட்காருங்க, பத்திரமா எதையாவது பிடிச்சிட்டு உட்காருங்க. நீங்கள் கண்டக்டர் வேறு, நீங்கள் பேசாமல் அசால்ட்டாக நின்றுருப்பீங்க, அவர் பிரேக் போட்டிருப்பாரு. பார்த்து இருங்க, ஓகேவா? கோகுல் ப்ரோ எங்கள் சந்திரபோஸ் எல்லாம் ஆளே காணோம் ப்ரோன்னு சொல்கிறாங்க நம்ம Sabji bro. Naveen bro hi, beauty சிஸ்டரா? Okay. Palanisamy bro, Gautham bro hi. Yes அக்கா, டிக்கெட்டு கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கும்போது அக்கா. ஓ அப்பனா ஆமாம், எதையும் நம்ம பிடிக்க முடியாது. நம்ம அசால்ட்டாக நின்றுட்டுருப்போம், அவங்க பாட்டு பிரேக் போட்டால் அப்புறம் நம்ம போய் விழுந்துருவோம்ல. நீங்கள் அப்படியே அந்த கம்பியில் சாஞ்சிக்குங்க. கம்பி இருக்கும்ல, இப்போல்லாம் கம்பி அதிகமாக இல்லை, மேலே தானே இருக்குது பிடிக்கிறதுக்கு. வருவாங்க இருங்க ப்ரோன்னு சொல்கிறாங்க நம்ம கோகுல் ப்ரோ. எஸ் அக்கா, ஆமாம், ஓகே ஓகேடாங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ.
Okay bye. இந்த லைவ் முடிச்சுக்கலாமா? இன்னொரு லைவ். உங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சாக்கா? புது பொண்ணு. நவீன் ப்ரோ, எனக்கு கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆயிடுச்சு. லைவ்ல கலாய்க்காதீங்க சரியா? கேஎஸ் அருள் ப்ரோ வாங்க வணக்கம் அக்கா. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டேன் ப்ரோ. ஹவுஸ் ஒய்ஃப் ப்ரோ நான். மாமா லைவ் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், வீட்டில் தானே இருக்காங்க, வீட்டில் தான் இருக்காங்க முருகண்ணா. தவக்குமார் ப்ரோ பாவமாக இருக்கு இவங்களை பார்க்கும்போது. அப்படியா? ஓகே ஓகே கீதாமான்னு சொல்கிறீங்க. ஓகே ஓகே கோகுல் ப்ரோ, சாப்ஜி ப்ரோ, முருகண்ணா இந்த லைவ் முடிச்சுட்டு அப்படியே திரும்ப உடனே கண்டினியூ பண்ணுறேன். Okay bye.